போயிருக்கின்றார்கள். இந்தியாவோட நல்ல உறவை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் கூட எதுவுமே கதைக்கல. அவர்களை பொறுத்தவரையில பதவிக்கான போட்டிகளில் தங்களுடைய காலத்தை நேரத்தையும் வீணாக்குகின்றார்களே ஒழிய, ஒரு இந்த மண்ணுக்காக போராடி ஒரு ஒரு நல்ல மனிதன், அவருடைய தந்தை என்னுடைய சொன்னது போன்றோம், நாங்கள் சிறு இளம் வயதிலிருந்து நாங்கள் அவர்கள் ஒன்றாக இணைந்து வேலையாற்றினார்கள். இந்திய இராணுவம் இங்கே இருந்த பொழுது பிரஜைகள் குழுவில் அவர் ஒரு உறுப்பினராக, நான் செயலாளராக, செல்வேந்திரா தலைவராக இருந்த பொழுது மிக சிறப்பாக நாங்கள் இருந்து இந்த மக்களுக்கு தேவையான, அப்பொழுது அரசியல்வாதிகள் எல்லாருமே நாட்டை விட்டு ஓடி போன காலம், யாருமே இங்கே இல்லை. அந்த அரசியல் வெற்றிடத்தை நிரப்பியது அவருடைய தந்தை செல்லியம்மன் உட்பட நாங்கள் மக்கள் இந்த பணிகளை ஆற்றியது. இலங்கை இந்திய இராணுவத்துக்கு மக்களுக்கு ஒரு பாலமாக இருந்து சில தேவைகளை நிறைவேற்றியது. தீர்வில் குமரப்பா அப்படிங்கிற நினைவு தூவிய கட்டிக எண்ணில் அடங்காத ஒன்று. அதே போன்று முப்பத்தி நாலு ஆண்டுகள் சிறையில அனுபவித்து துன்பங்களை அனுபவித்து மீண்டும் சிறப்பு முகாமிலே அனுபவித்து அடி அடி என்று அடித்து சித்திரவதை செய்து அவர் ஈரலையும் பழுதாக்கி இதயத்தையும் பழுதாக்கி பிணமாக அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு தற்செயல் மரணம் அல்ல, இது ஒரு கொலை என்றுதான் நான் நினைக்கின்றேன். இங்கே சட்டத்தரணி புகழேந்தி அவர்கள் கூட இந்த இதை ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கிறேன். அவருடைய இயற்கை மரணமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் எங்கள் கண்ணுக்கு முன்னாலே அவர் கொல்லப்பட்டார் என்பதை நினைக்கும் பொழுது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இந்தியா செய்த ஒரு நல்ல விடயம், சாந்தனை இரண்டு வாரங்களுக்கு முன்னராவது தாயிடம் அனுப்பியிருந்தால், தாயிடம் உணவை உட்கொண்டு தாயினுடைய வீட்டிலே இருந்து மரணித்திருந்தால் சர்வதேச ரீதியாக சாந்தனின் பெருமை உலகுக்கு தெரிந்திருக்காது, இந்தியாவினுடைய வேடம் தெரிந்திருக்காது. கள்ளத்தனமாக நடந்து கொண்ட இந்தியாவை உலகம் இப்பொழுது புரிந்திருக்கின்றது. இந்தியா எதிர்பார்த்தது உண்டு, நடந்தது உண்டு. ஆகவே சாந்தன்ற புகழ் இன்னும் மேலோங்குவதற்கு இந்தியாவும் ஒரு காரணமாக இருந்திருக்கின்ற என்ற வகையில நாங்கள் இந்தியாவை நாங்கள் இப்பொழுது ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் இந்தியாவிடம் விடுக்கின்ற வேண்டுகோள், அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். முருகன், ரோபர்ட் உட்பட மூவர் இன்னும் இருக்கின்றார்கள். அவர்களையும் இது போன்று அடித்து சித்திரவதை துன்புறுத்தி மரணத்துக்கு கொண்டு செல்லாமல் அவர்களை அவருடைய குடும்பத்தில் இணைய விடுங்கள். யுத்தம் முடி நீங்க தேசத்தலைவர் பிரபாகரன் நீங்கள் கொன்று ஒழிப்பதற்கு உலகத்தில் உள்ள ஏழு பத்து நாடுகளை நீங்கள் துணை கலைத்து அவரை அழித்தீர்கள். அழித்தபோது சொன்னீர்கள், நாங்கள் அரசியல் தீர்வை கொண்டு வருவோம் என்று. இன்று வரைக்கும் பதினான்கு வருடங்கள் முடிந்துவிட்டது, ஒரு வாயை துறக்கவில்லை. எங்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், குடியேற்றங்கள், தொல்பொருள் சின்னங்கள் அழிப்பு எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்தியா வாய் துறக்கவில்லை. ஆக இந்தியாவை இன்றும் நம்புகின்றோம். செய்வீர்களா? செய்ய வேண்டும். சாந்தனுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் சாந்தனை போன்ற பல ஆயிரக்கணக்கான மக்களை இந்திய ராணுவம் வந்து கொன்றொழித்தது. நாங்கள் அதுக்கு எதிராக இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுக்க இல்லை.
நெடுமாறன் சொன்னது போன்று ஒருவரை கொலை செய்ததற்காக இருபத்தி எட்டு பேருக்கு மரண தண்டனை கொடுத்த உச்ச நீதிமன்றம் தமிழீழத்தில் பதினைஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்களை கொன்றொழித்ததற்காக எத்தனை தடவைகள் தூக்கு மேடையில் ஏற்றிருக்கணும். அதுதான் நாங்கள் கேட்க வேண்டியிருக்கு. எந்த விதமான குற்றமும் செய்யாமலே நிரூபிக்கப்படாமலே இருபத்தெட்டு பேருக்கு மரண தண்டனை கொடுத்த உச்ச நீதிமன்றம், அது உச்ச நீதிமன்றம் கூட ஒரு திணிப்பின் மத்தியில் செய்யப்பட்ட தீர்ப்பு. ஆனால் ஏதோ ஒரு வகையில் விடுதலை செய்து உங்களிடம் அனுப்பாமல் சாந்தனை வித்துடலாக இங்கே அனுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய நாம எப்பொழுது நிலைத்து நிற்கும். தேசிய தலைவருடைய அந்த கனவுகள் எப்பொழுது நிறைவேறும் என்றால் நீங்கள் எப்படிதான் அவர் அளித்தாலும் கூட அவரது சிந்தனைகள் நாடு முழுக்க, எங்களுடைய வடக்கு கிழக்கு முழுக்க பரவி இருக்கின்ற நேற்று நடந்த ஊர்வலத்தை பார்த்திருப்பீர்கள். யாருமே வா என்று கூப்பிடவில்லை, வந்து மலர் அஞ்சலி செலுத்துங்கள் என்று கூப்பிடவில்லை. தானாகவே வந்த கூட்டத்தை நாங்கள் மனதார நன்றியுடன் போற்றுகின்றோம். அதே நேரத்தில் திரு புகழேந்தி அவர்கள் இங்கே நிற்பார் நினைக்கிறேன். அவருக்கு அவருடைய குடும்பத்தின் சார்பிலும் எங்களுடைய தமிழ் மக்கள் சார்பிலும் நன்றியை தெரிவிக்கின்றோம். என்றால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து எந்த விதமான கட்டணம் மறவிடாமலே இந்த எங்களுடைய உறவுகளுக்காக நீதிமன்றத்தில் வாரா வாதாடி வெளியிலும் கூட வாதாடி அவரை இங்கே கொண்டு வருவதற்கு முழு காரணமாக இருந்து இன்று வரை கூட வந்திருந்த திரு இருக்கிற புகழேந்தி அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேணும். இங்கே அவரது குடும்பத்தில் இருக்கின்றார்கள். எனக்கு அவர்களை பார்க்க முடியவில்லை. அவருடைய தாய் சுதா சகோதரி, மற்ற இரண்டு ஒரு அண்ணன் ஒரு தம்பி இங்கே இருக்கின்றார்கள். அவர் ஒரு சிறந்த திரைப்பட தயாரிப்பாளர். இந்த நாட்டின் அவலங்களை, பல அவலங்களை திரைப்படமாக வெளியிட்டு தந்திருக்கின்றார். என் வல்ல படுகொலையை கூட நல்ல ஒரு ஆவணமாக வெளியிட்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு தியாகி சாந்தன் வீரச்சாவடைந்து இங்கே துயர்ந்து கொண்டிருக்கின்றார். அவரது ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவரது இழப்பால் துயருறும் அவரது தாய், சகோதரி, சகோதரர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இமயானன் மக்களுக்கும், இந்த சொல்லி இலக்கணாவத்த மக்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். இலக்கணாவத்த மக்கள் எல்லாம் தமிழ் பேசும் நல்லுலகெங்கும் என்று கதறி அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களுக்கும் எனது வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பலம் எல்லாரோடும் எல்லாராலும் அன்பாக பேசப்படும் சாந்தன் சுரேந்திர ராஜா அவர்கள் என்று அமரத்துவம் அடைந்து அவர் அமரத்துவத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு உள்ளார்கள். அமரர் தில்லையம்பலம் இந்த உங்களுக்கு தெரியும், இந்த கற்பக விநாயகர் ஆலயத்திலே நிறைந்த பற்றும் நிறைந்த தொண்டும் செய்த ஒரு தொண்டனாக தனது காலத்தின் பெரும்பகுதியை கழித்தவர். அவருடன் சேர்ந்து அமரத்துவம் அடைந்திருக்கும் சுரேந்திர ராஜா அவர்களும் சாந்தன் அவர்களும் ஆலயத்துக்கு தவறாது வருவதுண்டு. அவர் வரும் பொழுதோ ஆச அரசியலராக தகப்பனும் மகனும் ஆச அரசியலராக இங்கு வருவதுண்டு. வந்து ஆலயத்துக்கு தேவையான தொண்டுகளை செய்வதுண்டு. திரையம்பலம் பல காலங்களில் இந்த ஆலயத்தில் புராண படிப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார். அதே போல அவரது புராண படிப்புகளை பின்பற்றி அமரர் சு சுரேந்திர ராயாவும் இந்த ஆலயத்திலே தொண்டுகளையும் செய்து புராண படிப்புகளையும் இந்த ஆலயத்திலே படித்திருக்கிறார். கல்வியிலையும் ஆலய தொண்டிலும் கவனம் முழு கவனத்தையும் செலுத்தி வந்தவர். கல் சுறுசுறுப்பாகவும் கல்வியில நாட்டம் உள்ள ஒரு விவே விவேகியாக இருந்தவர். இப்பொழுது அதிபர் அவர்களுடைய தலைமையின் கீழ் இருந்த அமெரிக்கன் மிஷன் கல்லூரியில் சுரேந்திர ராஜாவும் கல்வியை கற்று கல்வி கற்கும் பொழுது கூட சமய ஈடுபாட்டின் வைராக்கியத்தினால் விபூதி பூச்சும் காதிலே செவரத்தம் பூ பூவோடும் தான் இவர் பாடசாலைக்கு போவது. அதை இவருடன் கல்வி கல்வி கற்றவர்கள் இன்றும் அதை ஞாபகப்படுத்துவார்கள். இவர் இவரை அவர்கள் ஐயா ஆண்டு தான் கூப்பிடுறது. ஏனா இருந்தால் இவரது தோற்றம் அப்படியா இருந்தது பாடசாலை வாழ்க்கையிலே. இவர் உயர்தர கல்வி அட்வான்ஸுகள் படித்த பொழுது கொமர்ஸ் பாடத்தில் விரும்பி கொமர்ஸ் பாடம்தான் இவருடைய முக்கிய பாடமாக இருந்தது. அதே நேரத்தில் இவருடைய தந்தை தமிழரசு கட்சியில தீவிர ஆதரவாளர் தீவிர ஆதரவாளனாக இருந்து அதுக்கான கட்சிக்கான அலுவல்களில் ஈடுபட்டது உண்டு. கட்சி அலுவல்களில் தகப்பனார் ஈடுபடுவதனாலே அவரை தேடி ஆதரவாளர்கள் வீட்டுக்கு வருவதும் கட்சியை பற்றியும் அரசியலை பற்றியும் வீட்டு வீட்டிலிருந்து கற்றுக்கொண்டிருந்த சூழ்நிலையிலே அதுகளை செவிமடுத்த சு சுரேந்திர ராஜா அவர்களுக்கும் இந்த அரசியல் விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடு வந்தது. தமிழரசு கட்சியினுடைய போக்கும் அவர்களுடைய கொள்கையும் இந்த இனத்தின் மொழியின் இனத்தின் மண்ணின் மீட்சிக்கு சரிவராது, நீண்டகால படிப்பனையை கொண்டு சரிவராது என்று அப்பொழுது உள்ள இளைஞர்கள் தீர்மானம் எடுத்து வேறு வழியை வேறு வழியை நாடினதால் நாடினதாலே திலையம்பலமும் அந்த வேறு வழியின் வழி அதற்கான ஒரு தனதும் மனோரீதியான சில ஆதரவை கொடுத்தது. அதை அந்த நிலை, அந்த சூழ்நிலை, வீட்டு சூழ்நிலை இந்த சு சுரேந்திர ராஜாவையும் மொழியும் மண்ணும் இனமும் தான் முக்கியம். தன்னுடைய கல்வியோ தன்னுடைய எதிர்காலமோ அது அதற்காக செலவழிக்க வேண்டும் என்றொரு உந்துதலினால் சிறிது சிறிதாக கல்வி நிலைகளை கைவிட்டு அப்பொழுது எழுந்த இளைஞர் எழுச்சியில் தனக்கு விருப்பமான ஒரு எழுச்சியுடன் அவர்களுடைய கொள்கையின்படி அவர்களுடைய அதற்கான தொண்டுகள் சேவைகள் செய்ய வழிகிட்டவர். அது காலப்போக்கில் வளர்ந்து தீவிர தொண்டனாகி தன்னையே அர்ப்பணிக்கிற அளவுக்கு அந்த தொண்டு வளர்ந்து இறுதியிலே அதுதான் வாழ்க்கை என்று தேடிக்கொண்டு இனத்தின் விடுதலையும் மொழியின் எழுச்சியும் மண்ணின் மீட்சியும் தான் மிக முக்கியம். ஏனாயிருந்தானால் இந்த இலங்கையிலே ஆட்சியாளர்களுடைய போக்கும் ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு ஒரு இனத்தை, தமிழினத்தையும் மொழியையும் மண்ணையும் எந்த அளவுக்கு அமர்த்தக்கூடிய அளவுக்கு மிரிக்கக்கூடிய அளவுக்கு மிரிக்கலாம் என்றதோட அப்பொழுது வந்தொரு சூழ்நிலையும், அதாவது தரப்படுத்தல் மாவட்ட அடிப்படை என்று கல்வியின் மேல் அவர்களுடைய அழிப்பு நடவடிக்கை தொடங்கினதோடு இந்த இளைஞர்களின் எழுச்சியும் மறு மறு உத்வேகம் பெற்று அது உத்வேகம் பெற்றதனாலே சுவேந்திர சுவேந்திரராயா போன்ற தியா தியாகிகளும் தங்களுடைய செயல்பாடுகளை முழுமையாக ஈடுபடுத்தி இறுதியிலே காலத்தின் ஓட்டமும் நடந்த சில சதி செயல்களினாலும் காலப்போக்கிலே இந்த அடக்குமுறை அடக்குமுறை அடக்குமுறைகளை எதிர்கொண்டு எதிர்கொண்டு வளர்ச்சி பெற்று வந்த காலத்திலே பல பல இன்னல்களை அடைய வேண்டியிருந்தது. அதிலே பல தொல்லைகள், தீமை தீமைகள் எல்லாவற்றுக்கும் மேலதிகமாக சதி சதி சதிகளினாலும் அரசியல் அரசியல் தந்திரோபயங்கள், அரசியலுடைய அடக்குமுறைகளினாலே சதி செய் சதி செயல்களினாலே சிறை செல்ல வேண்டிய நிலைமையும் சுதந்திராயா போன்ற தியாகிகளுக்கு ஏற்பட்டது. சிறை சென்றது பெரிய விஷயம் இல்லை. அரசியல்வாதிகளுக்கு சிறை என்றது அது ஒரு பழக்கமான விஷயம். இந்த அரசியல்வாதிகளிலே அமுதலிங்கம் கூட சிறைக்கு சென்றது உண்டு. அதுபோன்று இன்னும் பல பல தமிழ் தலைவர்கள் எல்லாம் சிறைக்கு சென்றதுண்டு. அவர்கள் சென்ற சிறை ஒரு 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 சிறை என்றது கிட்டமுட்டொரு துன்பம் இல்லாமல் தங்கள் அரசியல் பிரச்சாரங்களை பிறப்பிக்கிறது பிறப்பிக்கிறதுக்கு ஒரு சிறையாக இருந்தது. ஆனால் சுரேந்திர ராஜாக்களுடைய சிறை என்றது தியாகத்தின் அடிப்படையில் இந்த இனத்திற்காக சிறையும் செல்ல வேண்டும், சிறையையும் அனுபவிக்க வேண்டும். சிறையின் மூலமாக இனத்துக்கு விடுதலை பெற்றால் அது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்று சிறை வாழ்க்கையை அனுபவித்து இறுதியிலே தனது வாழ்க்கையையும் உயிரையும் தியாகம் செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சதிகளால் சூழ வந்தது. அதனாலே அவர் அமர் அமரத்துவம் அடைந்தவர்களுடைய ஆத்மா என்றும் சாந்தி அடைய வேணும், சாந்தி அடைய வேணும் என்று பிரார்த்தித்து அவரது குடும்பத்தினருக்கு எனது அனுவாத அனுதாபத்தை தெரிவித்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.